நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். vision சினிமா ஹவுஸ் தயாரிப்பில் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் இயக்கி வெளிவந்திருக்கிற படம் கோழிப்பண்ணை செல்லத்துரை. இந்த படத்தில் புதுமுக நாயகனாக ஏகன் என்பவரை அறிமுகப்படுத்திருக்கார். யார் இந்த ஏகன் அப்படின்னா, திருச்சி மண்ணினுடைய மைந்தன். ஏற்கனவே ஜோ அப்படிங்கிற படத்தில் ஒரு நண்பன் கதாபாத்திரம் பண்ணியிருந்தார். அந்த படத்தில் அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிது. யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லி ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணார். இந்த படத்தில் ஒரு புதுமுக நாயகன் அப்படின்னு தெரியாமல் ஒரு 10 படங்கள் பண்ண ஒரு ஹீரோ எந்த அளவுக்கு வந்து உணர்வுகளை கடத்துவாரோ அவ்வளவு அழகாக ஏகன் நடிச்சிருக்காரு. உண்மையிலே தமிழ் சினிமாவில் ஏகன் என்கிற அந்த இளைஞனுக்கு ஒரு மிகப்பெரிய வருங்காலம் எதிர்காலம் காத்திருக்கு. பொதுவாக இந்த ஒரு 25 வயசு இளைஞன் அப்படின்னா ஒரு கல்லூரி கதாபாத்திரம், இல்லை ஒரு தண்ணி அடிக்கிற மாதிரி, சிகரெட் அடிக்கிற மாதிரி, ஒரு சேட்டை பண்ணுற மாதிரி, இல்லை ஒரு கேங்ஸ்டரா, இல்லை ஒரு ரவுடியா, இல்லை ஒரு கூலிப்படை, இந்த மாதிரி தான் கதைகளை வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய எல்லா உணர்வுகளையும் தாங்கி கொண்டு, எல்லா வழிகளையும் தாங்கி கொண்டு ஒரு மொத்தமாக அந்த கோழிப்பண்ணை செல்லத்துரை அப்படிங்கிற அந்த அந்த கதை நாயகனுடைய பேர் தான் தலைப்பாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அதை தாங்கி ஒட்டுமொத்த படத்தையும் கொண்டு போயிருக்காரு இப்போ அறிமுக நாயகன் ஏகன். படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி தமிழ் சினிமா எப்படி இருக்குது? ஒரு 20 படம் வந்துச்சுன்னா அதில் 18 படம் 5 பாட்டு 5 ஃபைட்டு, ஒரே அடியில் 150 பேரை சாட்சி அப்படியே தூக்கி மலை அந்த பக்கம் தூக்கி போடுறது. இங்கே குத்துனாம்னா திருச்சி தில்லைநகரில் குத்துனா மலைக்கோட்டைக்கு அந்த பக்கமே விழுந்துருவான். அந்த அளவுக்கு அடித்து போடுறது. ஜேசிபி வச்சு கயிறை வச்சு கெட்டி தூக்கி ஸ்டண்டு காட்சிகள். அப்படி ஒரு முத்தத்தை கொடுத்தோடனே நேராக ஆஸ்திரேலியாவில் போய் இறங்குவாங்க, இல்லை சிட்னியில் போய் இறங்குவாங்க, இல்லை சுவிஸில் போய் இறங்குவாங்க, இல்லை அமெரிக்காவில் போய் இறங்குவாங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பாடுறதுக்கு ரோடும் கிடையாது, இடமும் கிடையாது, நேராக அமெரிக்கா தான். அப்படி வந்து கற்பனை காட்சிகளில் போயிட்டு பாடல் காட்சிகள் இந்த படத்தில் இல்லை. பரபரபரன்னு 4-5 ட்ரோனை வாடகைக்கு எடுத்து அங்கே மேலேருந்து சாட்டை காட்டி பரபரப்பாக காட்டுறது. நான் 10 ஒரு டாட்டா சுமோ அதை கொண்டு போய் வந்து பனைமரத்தை மோதி பனைமரத்தை பிடுங்கி தூர எரிய விடுறது. ஒரு 100 வில்லை இப்படி அடித்து துரத்துற ஒரு ஹீரோ சாதாரணமாக இருப்பார். திடீர்னு பார்த்தா அவர் பெரிய இதாக மாதிரி வரும். அப்படியே காலை சுற்றுவார், அப்படியே பூமி சுற்றி புயல் கிளம்பி வரும். அப்படியே ரயிலை கவுப்பார், ரயிலுக்குள்ளே குனிஞ்சு வெளியே போவாப்புல. திடீர்னு வந்து டாடா சுமோக்களை பாம்பு வச்சுருவாங்க. அது இவருக்கு மட்டும் தான் தெரியும். இவர் குனிஞ்சு போய் பாம்பு எடுத்து கரெக்டாக ஒரு செகண்ட் தான் இருக்கும், தூக்கி கொண்டு தூர எறிஞ்சு இங்கே எறிஞ்சால் கூட 2 வருஷம் திரும்ப தூர தூக்கி போட்டு ஒரு 100 பேரை கொண்டுருவாப்புல. இப்படிப்பட்ட கதை காட்சிகள்லாம் அந்த படத்தில் இல்லை. முள்ளும் மலரும், உதிரிப்பூக்கள், மூன்றாம் பிறை, இந்த படத்தெல்லாம் பார்த்த பிறகு ஒரு 100 தடவை இந்த முதிரி பூக்களையும் முள்ளு மலரையும் மூன்றாம் பிறையும் பார்த்தாலும் சலிக்காது. ஏன்னா அப்படி ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். ஒரு ஜெயகாந்தனுடைய நாவலை படித்தா நமக்கு என்ன மனநிலையில் இருப்போமோ, ஒரு கள்ளிக்காட்டு இதிகாசம், ஒரு கருவாட்சி காவியம், இல்லை கரிசல் நாயகனாக வாழ்ந்த ஐயா கீராவுடைய புத்தகங்களை படித்தா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, ஜெயமோகனுடைய புத்தகத்தை படித்தா என்ன ஃபீல் இருக்குமோ, வேலராமமூர்த்தியுடைய சிறுகதைகளை படித்தா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, அப்படி ஒரு சிறுகதையை ஒரு நாவலை வாசித்தது போல இருந்தது கோழிப்பண்ணை செல்லத்துரை. இந்த படத்தில் வந்து யதார்த்தத்தை மீறிய எந்த காட்சியிலும் இல்லை. எல்லாமே யதார்த்தமான காட்சிகள், யதார்த்தமான வசனங்கள், யதார்த்தமான நடிப்பு, யதார்த்தமான மனிதர்கள். சினிமா முகங்களே நிறைய இல்லை. ஏகன், கதைநாயகி பிரிகிடா, ஒரு சில பேர் தான் நமக்கு தெரிஞ்சாங்க. மற்ற yogibabu, இவங்களை தவிர்த்து யோகி பாபுவே வந்து அவர் ஒரு காமெடி ஆக்டராக நடிக்கலை, ஒரு குணச்சித்திர வேடத்தில் பெரியசாமி அப்படிங்கிற கதாபாத்திரமாகவே அவர் வாழ்ந்திருக்காரு. யாருமே தனிச்சு சினிமாக்காரங்க, இவர் அந்த நடிகர், இவர் இந்த நடிகர், இந்த படத்தில் பார்த்துருக்கோம் அப்படின்னு அடையாளப்படுத்த முடியாது. எல்லாமே ஆண்டிப்பட்டி, தேனி, உசிலம்பட்டி இந்த பகுதியில் வாழ்ந்த மனிதர்களை அந்த மதுரைக்காரங்க, தேனிக்காரங்க அப்படின்னாலே வந்து பரபரப்பாக இருப்பாங்க, அருவாளத்தில் திரிவாங்க, அப்படி சும்மாவில் தொங்குவாங்க. அப்படிலாம் இந்த படத்தில் காட்டலை. அவங்களுக்குள்ளேயும் யதார்த்தமான மனிதர்கள், ஒரு அம்மாவை நேசிக்கக்கூடிய, அப்பாவை நேசிக்கக்கூடிய, தங்கச்சியை நேசிக்கக்கூடிய, குடும்ப உறவுகளை நேசிக்கக்கூடிய, எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கக்கூடிய, பெருந்தன்மையாக வாழக்கூடிய மனிதன் என்பவர் வந்து ஒரு உணர்வுகளுடைய குவியல் தானே. அவன் உணர்வாகவே இருப்பான், உணர்ச்சி பூர்வமாக இருப்பான் அப்படிங்கிறத வந்து இந்த படம் வந்து அவ்வளவு அழகாக ஒரு கவிதை போல பதிவு பண்ணியிருக்கு. தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற ஒரு படம் இல்லை அப்படின்னா விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருப்பாரான்னு தெரியாது. அதே போல் அவருக்கு தர்முதரை வந்து விஜய் சேதுபதிக்கு இன்னொரு பிரேக் த்ரூன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட படங்களை கொடுத்த, நீர்ப்பறவை போன்ற படங்களை கொடுத்த, மாமனிதன் போன்ற படங்களை கொடுத்த, கண்ணே களமானை வந்து சரியா போடலாம் கூட ஒரு சிறந்த படம், விருதுகளுக்கெல்லாம் போன படம். அப்படி ஒரு நல்ல நல்ல அந்த எல்லா படத்துலையுமே ஒரு பகுத்தறிவு சிந்தனை இருக்கும். சீனு ராமசாமியோட படங்களை ஒரு பகுத்தறிவு சிந்தனை இருக்கும், ஒரு முற்போக்கு இருக்கும், ஒரு சமூக பற்று இருக்கும், ஒரு மொழிப்பற்று இருக்கும், ஒரு இனப்பற்று இருக்கும், ஒரு பெரிய தேடல் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும். இந்த படத்துலையும் வசனங்களாலும் காட்சிகளாலும் நிறைய செய்திகளை வந்து போற போக்கில் கடத்திருக்காரு. ஒரு வசனத்தில் yogibabu சொல்லுவார், எங்கே போயிட்டு வரீங்க என்பது படத்துக்கு போயிட்டு வரோம், மனுஷங்கள்லாம் சேர்ந்து அனிமல்னு ஒரு படம் எடுத்திருக்காங்களாம், பார்க்க போயிட்டு வரோம் பாரு. மனுஷங்கள்லாம் சேர்ந்து அனிமல்னு ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இதுதான் அந்த இயக்குனருடைய சமூகப்பற்று. அனிமல்ங்கிற படம் வந்து எப்படிப்பட்ட படம் என்பது ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட, சாதிய சிந்தனை கொண்ட, ஒரு மிகப்பெரிய பிற்போக்குத்தனமான குடும்ப பெண்களை வந்து எவ்வளவு மட்டம் தட்டக்கூடிய ஒரு படமாக வந்துச்சுன்னு தெரியும். அதை மொத்தமெல்லாம் ஒரு படத்தை சொல்ல ஒரு வசனம் மனுஷங்கள்லாம் சேர்ந்து அனிமல்னு நடிச்சிருக்காங்கப்பா அப்படின்னு போகிற போக்கில் தட்டிவிட்டு போறாரு. அதே போல் காட்சிகளில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக ஏகன் போவார், கதை நாயகன் போவார் செல்லத்துரை. அப்படி போகும்போது ஒரு நல்ல பையனாக இருப்பான், கம்பவுண்டர் நல்ல பையனாக இருப்பான், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைம்மா, பீடி சிகரெட் எதுவும் கிடையாது. உடனே அவன் வீட்டுக்கு வர சொல்லுவான், வீட்டுக்கு போவாங்க. வீட்டை பார்த்தா எங்கள் வீட்டிலே இந்த ஊர்லாம் மாடி வீடுப்பா, ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்களே இந்த வீட்டை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசும். உடனே பக்கத்தில் புருஷன் இருப்பான், அவன் சொல்லுவான், அம்மா சொன்னால் எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு புருஷக்காரன் சொல்லுவான். உடனே உட்காருவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாமே ரொம்ப இதான்ப்பா, நாங்கள் வந்து பெரிய பெருந்தனமெல்லாம் கிடையாது, கரண்ட் இல்லை அதனால் வெளியே உட்காந்துருக்கோம், இங்கே பாருங்கள் அப்படின்னு சனிக்கிழமை, திங்கக்கிழமை என்ன சாப்பாடு, செவ்வாய்க்கிழமை என்ன சாப்பாடு, புதன்கிழமை என்ன சாப்பாடு, வாரத்து ஒரு நாள் சிக்கனு அப்படின்னு டைம் டேபிள் போட்டு எழுதி போட்டிருப்பாங்க. நாங்கள்லாம் ரொம்ப காசெல்லாம் வீணடிக்க மாட்டோம், சிக்கனமான குடும்பம் அப்படின்னு அந்த பக்கம் புருஷன் அவன் போலீஸாக வேறு வந்திருப்பான். அவன் சொல்லுவான், அம்மா சொன்னால் சரியா இருக்கும்மா. அதாவது இந்த மாதிரியான பையன் நல்ல பையனாக இருப்பான், ஆனால் அந்த இந்த மாதிரி மாமியார்ட்ட மாட்டிட்டேன்னா சோழி முடிஞ்சுதா, இவனுக்கு போய் பொண்ணை கட்டி கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி எப்படியெல்லாம் அந்த குடும்ப உறவுகள் வந்து எப்படி இருக்குது, எப்படி பெண்கள் இருக்காங்க பல குடும்பங்களில், அந்த மாதிரி குடும்பத்துக்கு நம்ம பிள்ளையை கட்டி கொடுத்தோம்னா சோழி முடிஞ்சுடா, இவன் கோழி கடை வச்சிருப்பான், அவங்க மாதத்தில் ஒரு நாள் தான் கோழி எடுப்போம்பாங்க, அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு போய் பெண்ணை கொடுக்குறதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி வருவான். இதை வந்து ரொம்ப யதார்த்தமாக வந்து பல குடும்பங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து ஒரு படத்தில் வந்து இயக்குனர் சீனு ராமசாமி காட்சிப்படுத்தியிருக்காரு. படத்தினுடைய கதை அப்படின்னா, ஒரு அப்பா அம்மாவால் கைவிடப்பட்ட ரெண்டு பிள்ளைகள், அப்பா வந்து விட்டுட்டு போயிடுறாரு அம்மா மேலே கோவத்தில், அம்மாவும் போயிடுறாங்க. அப்போ பெரியப்பா வீட்டில் வளருது. பெரியப்பா வந்து இவனை வந்து, பெரியப்பானா yogibabu, கோழி கடையில் சேர்த்துக்கிறாரு, கோழி வெட்டுறாரு, தங்கச்சியை கல்யாணம் முடிக்கிறதுக்காக மூட்டை தூக்குறாரு, பல்வேறு வேலைகளை பார்க்குறாரு, தங்கச்சி மேலே பாசமாக இருக்காரு. தங்கச்சிக்கு வந்து ஒரு காதல் ஏற்படுது. அந்த காதலை அண்ணன் கண்டிக்கிறாரு. அப்புறம் அண்ணன் கண்டிக்கும் போது அதுக்கப்புறம் அண்ணனே தங்கச்சிக்கு வந்து அந்த பையனை திருமணம் பண்ணி கொடுத்தாரா கொடுக்கலையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா அந்த படத்தினுடைய மொத்த கதை. அதை ஒரு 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 வாழ்வியல், ஒரு அழகான வாழ்வியலை, ஒரு சிறுகதையை ஒரு நல்ல திரைப்படமாக மாற்றிருக்காரு இயக்குனர் சீனு ராமசாமி. அவர் படத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே இந்த படத்தில் இருந்தாலும் கூட இந்த ஏகன் அப்படிங்கிற இவருக்கு நடிப்புக்கு ஒரு தீனி போடுற மாதிரியான காட்சி. இந்த பையனுக்கு வந்து உள்ளுக்குள் நடிப்பு இருக்குது, ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு ஃபயர் இருக்குது, ஒரு சண்டை போடுறாரு, அவரே வந்து நடனம் ஆடுறாரு முதல் படத்தில். அவரே வந்து நல்ல வசன உச்சரிப்பு, தூய தமிழ் உச்சரிப்பு, நல்ல தமிழ் முகம், விஜய் சேதுபதி மாதிரியான ஒரு தமிழ் முகம், அதே போல் உண்மையிலே வந்து ஒரு தமிழன். அப்போ அவனுக்கு நடிப்புக்கான தீனி போட மாதிரியான ஒரு ஒரு காட்சி, ஒரு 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 பீரிட்டு அழுற மாதிரியான காட்சி, ஒரு உணர்ச்சிகளை வந்து முழுமையாக வெளிப்படுத்துகிற மாதிரி காட்சிகள் வந்து இன்னும் இல்லாத வந்து இந்த படத்தில் வந்து சின்ன குறை தான். அதில் அது நம்ம பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு சின்ன குறை. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் ஏகனுக்கு உண்மையிலே அவருடைய நடிப்பு பசிக்கு தீனி போடக்கூடிய படங்கள் நிச்சயமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஜோ படத்தில் ரொம்ப அழகாக ரொம்ப நார்மலாக பண்ணியிருந்தார். ஜோ படத்தில் நண்பனாக பண்ணதுக்கும் இங்கே செல்லத்துறையாக பண்ணதுக்கும் அவ்வளோ வேரியேஷன் இருந்துச்சு. அப்போ அதன் மூலமாகவே இந்த பையனுக்குள்ளே ஏதோ ஒரு நடிப்பு பசி இருக்கிறது, அப்போ அதுக்கு தீனி போடுற மாதிரியான காட்சிகள் இன்னும் கூடுதலாக இருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் இந்த படத்தில் வந்து சின்ன ராமசாமி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, பையனை எங்களுக்கு சாதிலாம் இல்லைங்க, சாதிலாம் நான் பார்க்கறது இல்லை, யார் வேணாலும் நான் யாராக வேணாலும் இருந்து போங்கன்னு சொல்லி அந்த ஏகன் சொல்லுவார் பொண்ணு தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது. அப்போ அந்த கல்யாண பத்திரிக்கை அடிச்சிருவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு பத்திரிக்கை கொடுக்க போகும்போது ஒரு தோழர் வந்து சொல்லுவார், நீ வந்து பரவாயில்லையா, இந்த காலகட்டத்தில் வந்து நீ கலப்பு திருமணம் பண்ணியிருக்க, கலப்பு திருமணம் தங்கச்சிக்கு பண்ணி கொடுக்குற, அது வாழ்த்துக்கள் அப்படிம்பாரு. அந்த இடத்துல இயக்குனர் சீனு ராமசாமி வந்து ஒரு முற்போக்குவாதி, ஒரு பகுத்தறிவாதி, சமூக அரசியல் தெரிந்தவர். கலப்பு திருமணம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருந்தால் உண்மையிலேயே வருத்தத்தக்கதாக இருந்துச்சு. ஏன்னா மனுஷனுக்கும் நாய்க்கும் மனுஷனுக்கும் பன்னிக்கும் மனுஷனுக்கும் மாட்டுக்கும் பண்ணாத கலப்பு திருமணம். மனிதனுக்கும் மனிதனுக்கும் பண்ணது கலப்பு திருமணம் கிடையாது, சாதி மறுப்பு திருமணம். அது அண்ணன் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் அடுத்த படத்தில் அதை மாற்றிக்கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு தம்பியாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா அது கலப்பு திருமணம் கிடையாது. ஏன்னா நம்ம சமூகத்தில் அப்படி இருக்கு, கலப்பு திருமணம் கலப்பு திருமணம்னு. அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட ஒரு தடவை சொன்னேன் நான், 2013 திருச்சியில் ஒருத்தர் வந்து கலப்பு இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருந்தார். அப்போ நான் அறிமுகப்படுத்தும் போது அண்ணன் இவர் வந்து புரட்சி திருமணம் பண்ணிக்கிறான்னு சொன்னேன். என்ன புரட்சி அப்படின்னு கேட்டார். இல்லைண்ணே கலப்பு திருமணம். கலப்பு திருமணமா? ஏன்னா மனுஷனுக்கும் நாய்க்கும் பண்ணாதான் அது கலப்பு, மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் பண்ணால் எப்படா கலப்பு? அப்புறம் அது சொன்னதுக்கப்புறம் புரட்சி திருமணம்னு சொன்னோடனே, புரட்சின்னா ஓ சாதி மறுக்கிறதே பெரிய புரட்சியாடா, சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லுடா, காதல் திருமணம்னு சொல்லு, அது என்ன கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதைத்தான் இந்த இடத்துல நான் யாபப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் இந்த படத்தில் வந்து மொத்தமாக ஒரு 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 திரைப்படமாக பார்க்கும்போது ஒரு நல்ல கவிதை போல தனக்கே உண்டான பாணியில் இந்த படத்தை மொத்தமாக கொடுத்தாரு. இந்த படத்துடைய கூடுதல் படம் அப்படின்னா இசையமைப்பாளர் ரகுநந்தன். ரகுநந்தனுடைய இசை என்பது இந்த கிராமத்து மக்களுடைய வாழ்வியலை, உணர்வுகளை அதை வந்து இசை வடிவில் கடத்தக்கூடிய நிறைய இசைகளை கொடுத்திருக்காரு. இந்த படத்திலையும் கிராமத்து மக்களுடைய வாழ்வியலை காட்டுதலாக இருக்கட்டும், அந்த உணர்வுகளை கடத்தும் போது அவர் கொடுக்குற இசையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு பிறகு இந்த படத்துக்கு கூடுதல் பலத்தை சேர்ந்திருக்கு. yogibabu, பிரிகிடா தவிர மொத்தமாக புதுமுகத்தை வைத்து இயக்குனர் சீனு ராமசாமி, தேசிய விருது பெற்ற இயக்குனர், சிறந்த படங்களை கொடுத்த இயக்குனர், இப்படி ஒரு படைப்பை வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனாலும் புதுமுகங்களை வைத்து ஒரு நல்ல படைப்பை, ஒரு நல்ல புதுமுகங்களுக்கான வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கான ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்திருக்காரு. கோழிப்பண்ணை செல்லத்துரை ஏகனுக்கான நல்ல வரவேற்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.